கரூரில் நடந்த துயர சம்பவம் முன்கூட்டி திட்டமிடப்பட்டதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உலக தமிழர்கள் அனைவருக்கும் அரசார்ந்த அரசியல் களத்திற்காக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கரூர் துயர சம்பவம் இது முன்கூட்டி திட்டமிட்டது போல தான் தெரிகிறது. ஏனென்றால் நடிகர் விஜய் அந்த நிகழ்ச்சிக்காக வருவதற்காக காலை எட்டு நாற்பத்தைந்துக்கு நாமக்கல்லில் அந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் சென்னையில் இருந்து அவர் எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு தான் விமானம் மூலம் புறப்படுகிறார். விமானம் மூலம் புறப்பட்டு திருச்சிக்கு வந்து அடைவதற்கு ஒன்பது முப்பது பத்து மணிக்குள்ளாக ஆகிறது. நாமக்கல் செல்வதற்கு மேலும் ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்தால் கூட பன்னெண்டு மணிக்கெலாம் போயிருக்கலாம் அவர். ஆனால் அதையும் காலம் தடுத்தி தாழ்த்தி இரண்டு மணி அளவில் தான் செல்கிறார்கள். அங்கே போயிட்டு அதையும் லேட் பண்ணார். ஏன்னா கூட்டம் கூடுவதற்காக அங்கேயும் வந்து அவர் எவ்வளோ காலம் தாழ்த்த முடியுமோ அவ்வளோ காலம் தாழ்த்தி போயிருக்காரு. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இவ்வாறு தான் செயல்பட்டிருக்கிறார் அவர். ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சிக்கு போகிறதுக்குன்னா ஆறு மணி நேரத்துலேருந்து ஏழு மணி நேரம் அவர் தொடங்கிய எல்லா நிகழ்ச்சியுமே அப்படி தான். அவர் பேச போகிறதே வந்து அதிகபட்சம் மூணு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள தான் பேசுகிறாரு. ஆனால் அந்த பேச்சை கேட்கறது மக்கள் வந்து திரளணுன்றதுக்காக அவர் ரொம்ப வெயிட் பண்ணி, அதாவது வெறி கொண்ட ரசிகர்களை வெறியூட்டி அங்கேயே நிற்க வச்சு குடி தண்ணி இல்லாமல் கழிப்பறை இல்லாமல் அவர் தேவையான உணவு, இப்போது ஒரு மற்ற கட்சிகள் என்ன நினச்சிக்கோங்க, இப்போது பத்து மணிக்கு ப்ரோக்ராம்னா எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கெலாம் வந்துருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது முன்ன பின்ன ந நடக்குன்றதுக்காக தலைவர் வந்து ஒரு வர்றதுக்கு வந்து ஒரு மு கொஞ்சம் கொஞ்சம் முன்ன முன்னே ஆகலாம் பின்னே ஆகலாம். அந்த மாதிரி நடக்கும்போது அதுக்கு அறிவிப்பு வந்து சொல்வது வந்து எட்டு மணிக்கு வந்துருங்க, ஒன்பது மணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுவாங்க. அந்த ஒன்பது மணிக்கெலாம் போய் சேர்ந்துட்டாங்கன்னா ஒன் ஹவர் வெயிட் பண்ணால் அது அதுக்கு மேலே டைம் ஆயிடுச்சு அப்படின்னு வருவதுக்கு லேட் ஆகுதுன்னு சொன்னால் அந்த கட்சியிலேருந்து வாட்டர் பாட்டிலு, பிஸ்கெட்டு, சில கட்சிகளெல்லாம் வந்து ஸ்வீட் பாக்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஸ்வீட் பாக்ஸு, ஸ்நாக்ஸு, சமோசா, வடை அது மாதிரிலாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க மக்களுடைய கஷ்டம் என்னென்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா மக்களோடு மக்களோட இருந்தவங்க, அவங்க மக்களோடு வாழ்ந்தவங்க, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். ஆனால் இவர் அப்படி கிடையாது. தன்னுடைய ஆளுமையை காமிக்கிறதா, நான் தான் பெரிய ஆள், இங்கே எனக்காக மக்கள் கூட்டுறாங்க அப்படின்றத காமிக்கிறதுக்காக ஒரு செயற்கையான கூட்டத்தை தான் உருவாக்குறாரு இவர். செயற்கையான கூட்டத்தை உருவாக்கி இட நெரு நெருக்கடி உள்ள இடங்களில் தான் இவர் கூட்டத்துக்கு அனுமதியே கேட்குறாரு. அந்த மாதிரி அனுமதி கொடு வாங்கி அந்த இடத்துல காலதாமதமாக வரும்போது என்ன ஆகுதுன்னா கூட்ட நெரிசல் அதிகமாகுது. அந்த கூட்ட நெரிசல் இப்போ கரூரில் நடந்த கூட்ட நெரிசல் கூட அவர் சொன்ன நேரத்தை விட ஏழு மணி நேரம் லேட்டாக வந்திருக்காரு. ஏன்னா திரைத்துறையில் இருக்கும்போது ஒரு அவர் கொடுத்த பேட்டியில் வந்து நான் ஆறு மணிக்கு போ போக வேண்டிய இடத்துக்கு ஆறு அஞ்சுக்கு போனாலே நான் பதறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஒரு தயாரிப்பாளருக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற இந்த நடிகர் விஜய், ஆனால் பொதுமக்களும் ரசிக பெருமக்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல எனக்காக வெயிட் பண்ணட்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கொடூர மனமுடையவர் தான் விஜய். அவர் அந்த கரூர் ப்ரோக்ராமில் கூட காலதாமதம் வந்து அவர் ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் பேர் பின்னாடி கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து அரை அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து உள்ளே போய் உட்காந்துறாரு. ஃபுல்லாக ஷட்டர்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளே போய் உட்காந்தாரு. ஏன்னா கூட அங்கே நிற்கிறவங்க அவரை பார்த்து அவங்க கலைஞ்சு போயிடுவாங்கன்றதுக்காகவே சூழ்ச்சி பண்ணி காலதாமதமாக வந்தது மட்டும் இல்லாமல் சூழ்ச்சி பண்ணி அது உள்ளே போய் உட்காந்துட்டு அந்த மேடை அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வருவதற்கு முன்னாகவே காவல்துறையை அறிவித்துட்டாங்க, இந்த மாதிரி இங்கே ரொம்ப இட நெரிசல் அதிகமாக இருக்குது, நீங்கள் அந்த சொகுசு வா அவர் வர சொகுசு வா வாகனத்தில் உள்ளே போனீங்கன்னா இன்னும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை அங்கே ஏற்படும், இட நெரிசல் நெரிச்சல்லாம் ஏற்படும், பிரச்சனைகள் உருவாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் அவர் பொருட்படுத்தாமல் அந்த கூட்ட நெரிசலுக்குள்ளே வண்டியை செலுத்தி நடுவில் போயிட்டு அதை இன்னும் இட நெருக்க இன்னும் அதிகமாக்குறாரு. அதிகமாக்கும் போது தான் அங்கே அந்த அவ்வளோ இறப்புகளும் ஏற்படுது, சச்சரவுகளும் ஏற்படுது. அது இல்லாமல் அவர் அந்த இடத்துக்கு போயிட்டு பத்து நிமிஷம் உள்ளே இருந்துட்டு அந்த பத்து நிமிஷம் கழிச்சுட்டு தான் மேலேயே போகிறாரு பேசுறதுக்காக. பேசும்போது அவர் அங்கே ஒரு உயரத்துக்கு மேலே போகும்போது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சொன்னது போல் ஒரு இடநெரிசல் இருக்கிற வந்து அவருக்கு மேலேருந்து உச்சத்திலிருந்து பார்க்கும்போது உச்ச நடிகர்களுக்கு கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். அவர் வேணும்னே தான் அங்கே செ செந்தில் பாலாஜியை கார்னர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த பாடலை பாடணுன்றதுக்காக தான் அவன் அந்த இறப்பை கூட ஒரு பெரிய பொருட்டாக நினைக்காம தன் வந்த காரியத்தை செய்யணும். அந்த இடத்துல யார் பெரிய, கரூரை பொறுத்த வரைக்கும் திமுகவில் வந்து பெரிய ஆள் யாருன்னு சொன்னால், பொதுமக்கள் மத்தியிலையும் வந்து நல்ல பே பேர் பெற்றவர் யாருன்னு சொன்னால் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள். அவரை வந்து கார்னர் பண்ணணும், நான் தான் பெரிய ஆளுன்றதை காமிக்கிறதுக்காக தான் அவர் அந்த இருபத்தி ஏழாயிரம் அந்த இருபத்தி ஏழாயிரம் மக்கள் கூடியிருக்கிற இடம் தான் பெரிய இடம்னு நினச்சிட்டு இருக்கார் அவர். மக்கள் மன்றத்தில் வந்து ஓட்டு பெற்று ஓட்டு சதவீதத்தை காமிக்கிறவங்க தான் பெரிய ஆள். ஆனால் அந்த ஒரு சின்ன அறிவு கூட இல்லாமல் மக்களை எவ்வளோ துன்புறுத்த முடியுமோ ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து அவர் கரெக்டான நேரத்துக்கு வந்ததே கிடையாது. ஆறு மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஆறு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம்னு சொல்லிட்டு தா காலதாமதமாக வந்து அவர்களோட ஒரு மன்னிப்பு கூட கேட்காம அவர் தொடர்ந்து தன்னை தன்னை நிலைநிறுத்தணும், தன்னை காட்டிக்கணும், யாருன்னு காட்டிக்கணுன்றதுக்காக தான் அவர் அந்த முயற்சி செஞ்சாரே தவிர்த்து அந்த அவருக்கு பாடணும்னு நினச்சி வந்ததை கண்டிப்பாக பாடியே ஆகணும்னு நான் சொல்லிட்டு அதுக்காக மக்களுடைய மக்களை துன்புறுத்தி அவர் மேலிருந்து பார்க்கும்போது எல்லா நிகழ்ச்சியும் அங்கே நடக்கிற ஒவ்வொரு கா பிரச்சனையும் தெரியும் அவருக்கு. ஆனால் அதை கூட சட்டை பண்ணாமல் தான் என்ன நினச்சி வந்தனோ, எதுக்கான காலதாமதம் வந்தனோ அதை தான் அங்கே அவர் செயல்படுத்தினார். ஏன்னா அவர் முன்னாடியே பிளான் பண்ணி கூட்ட நெரிசலை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தான் போலீஸ் அதிகாரிகள் வந்து அவரை வந்து கட்டுப்படுத்தியும் இந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்துக்கு போகாதீங்க, இது போனால் இவ்வளோ பிரச்சனை வரும், இந்த பிரச்சனையை வந்து எங்களால் சமாளிக்க முடியுமா முடியாதான்றது அடுத்த விஷயம், அவங்களால சமாளிக்க முடியுமா சமாளிக்க முடியாதான்னு. ஆனால் கூட்ட நெரிசல்ன்றபோது அந்த கூட்ட நெரிசலில் வந்துட்டு இப்போது இரு நூறு பேர் இருக்கிற வேண்டிய இடத்துல அவங்க நூற்றம்பது பேர் இருக்காங்க. அந்த நூற்றம்பது பேர் இருக்கும் பட்சத்தில் இட நெரிசல் அழி அப்படியே ரொம்ப நெரிசலாக இருக்குது. அந்த நெரிசலில் கூட இவர் அந்த வாகனத்தை உள்ளிட்டு எல்லாரையும் கொல்றாரு. க கணக்கு பிரகாரம் பார்த்தா அவர் அவர் தான் அந்த பிரச்சனையை உருவாக்குனதே அங்கே. அந்த வண்டி உள்ள வாகனம் உள்ளே போக போக தான் அதற்கு முன்னாடியே அவங்க வந்து கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அறிவுறுத்தியும் அவர் போய் அந்த மேன்மேடு மேன்மேடு விஜய் மேடு அங்கே ஆக்சுவலி சொல்லப்போனால் அது வந்து விஜயால் மக்கள் இறந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அறிவு கூட இல்லாத ஒரு இடத்துல வந்து கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குது, நீங்கள் போகாதீங்கன்னு சொல்கிறத கூட கேட்காம ஒரு தற்குறித்தனமாக அந்த இடத்துக்கு போய் அந்த இறப்பை உருவாக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து அதே இடத்துல இறங்கி நாற்பது நிமிஷத்தில் அங்கே திருச்சிக்கு போய் திருச்சியில் வந்து பத்திரிகையாளர் கேட்கும்போதும் அதையும் ஒரு பொருட்டாக கருதாமல் எனக்கு என்ன வந்தது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அவர் போயிட்டே இருந்துட்டார். சென்னைக்கு போயிட்டு மூன்று நாள் கழித்து அதனுடைய மூன்று நாள் அந்த தொண்டர்கள் இறந்துட்டாங்கன்றதுக்காக வருத்தம் கூட தெரிவிக்காமல் ஒரு நாடக நாடகம் நடத்துகிறாரு. அந்த அவருடைய அறிக்கையில் நாடகம் நடத்தி முதல்வரையும் அவருடைய ரசிகர்களை முதல்வர்களை முதல்வரை வந்து க முதல்வருக்கு கண்டனம் தெரிவித்து நான் இங்கே அங்கே தான் ப பனையூர்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ எங்கே தான் இருப்பேன், நீ வந்து எனக்கு முடிஞ்சால் என்னை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
வீடியோ.
ஆமாம் வீடியோ அனுப்புகிறாரு. அது இல்லாமல் அவர் வந்து ஒரு ரசிகர்கள் வந்து இன்னும் வந்து தூண்டி விடுற அளவில் தான் அந்த ஒரு காணொலியும் இருந்துச்சு. அவர் அந்த ஒரு அந்த காணொலியில் ஒரே ஒரு வருத்தம் கூட, நான் வந்தது தப்பு, நான் லேட்டாக வந்தது தப்பு, அந்த கூட்ட நெரிசலில் போலீஸ் அதிகாரிகள் சொன்னது கேட்காம நான் உள்ளே வந்துட்டேன், இதுக்காக என்னை மன்னிச்சுக்கோங்க இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவனுக்குரிய பண்பே இல்லாமல் ஒரு தற்குறித்தனமாக ஒரு நாடக காணொலியை அவர் வெளியிட்டு இது வரைக்கும் இது வரைக்கும் அதற்கு பிறகு அவர் அறிவித்த இருபது லட்ச ரூபாய் தர ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இற அவருடைய ரசிகர்களுக்கு, இறந்த ரசிகர்களுக்கு இருபது லட்சம் தரேன்னு சொல்லிட்டு இது அதற்கான முயற்சியை இது வரைக்கும் எதுவுமே அவர் எடுக்கவில்லை. அடுத்தது என்னென்னா, இவருடைய ஒவ்வொரு நிகழ் நிகழ்வும் வந்து ஒரு தற்குறித்தனமாக தான் இருக்குது. அவர் பேசுகிறதும் சரி, தொடர்ந்து வந்து அவர் எழுதி கொடுத்தது தான் படிக்கிறது. அந்த எழுதி கொடுத்து படிக்கிறதே வந்து தப்பாக படிக்கிறாரு. அந்த தப்பாக படிச்சுட்டு அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுக்குறாரு. அந்த விளக்கத்தில் வந்து அந்த விளக்கமும் சரியான விளக்கமாக இல்லை. அதை சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு மக்கள் மக்கள் மத்தியில். அது வந்து சமூக வலைதளத்தில் பெரிய ட்ரோல் ஆகி இதாகிடுது. அப்புறம் வந்து அவர் ஒரு நிகழ்ச்சியில் சொல்கிறாரு, tamilnadu அரசாங்கம் வந்து அரசாங்கம் எங்களுக்கு வந்து பவர் கொடுக்கறதில்ல, பவரை கட் பண்ணிடுறாங்க, மின்சாரத்தை கட் பண்ணிடுறாங்க, அப்புறம் என்னுடைய மைக்குக்கான ஒயரையும் கட் பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சார். ஆனால் நடந்தது என்னென்னா, அந்த அவர் பேசுகிற மைக்கை வந்து ஒயர்லெஸ் மைக்கு, ஒயர்லெஸ் மைக்குக்கு எப்படி ஒயரை கட் பண்ண முடியும்னு தெரியல. அதே மாதிரி மின்சாரம் துண்டிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மின்சாரத்தை அவங்க மாவட்ட செயலாளர் தான் எங்களுடைய கட்சி தொண்டர்கள் வந்து மரத்து மேலேயும் டிரான்ஸ்ஃபார் மேலேயும் பெரிய பெரிய கம்பத்து மேலேயும் ஏறுறாங்க. அதனால் எங்களுக்கு வந்து அந்த மின்சாரம் அவர் வர்ற டைமில் மின்சாரம் தடை பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களே தான் அந்த லெட்டரையும் எழுதி கொடுக்குறாங்க. அந்த லெட்டருக்கான காணொலி வந்து சமூக வலைதளத்தில் ஃபுல்லாக பரவி இருக்குது. இந்த மாதிரி விஜய் வந்து ஒரு தற்குறித்தனமாக பேசுகிறதும், அரசாங்கத்திற்கு மீ மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் பழி சொல்லிட்டு சு சுற்றுறது வந்து ஒரு சிறந்த அரசியல் தலைவருக்கான ஒரு எடுத்துக்காட்டு கிடையாது. உண்மையை சொல்லணும், உண்மையை பேசணும், உண்மையாக இருக்கணும். ஆனால் அதுலேருந்து தவறி புழுதியை தான் வா தூ தூ வாரி தூ தூவுறாரு. இது வந்து ஒரு தற்குறித்தனமான ஒரு செயல். அவர் தொடர்ந்து அரசியலில் பயணிக்கணும் போது ஒரு உண்மையான தலைவனாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.